வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா மாநிலத்தில் திருப்புகழ் பாராயண பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நமது பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக உருவாக்க கல்வியின் முக்கியத்துவத்தை அரசாங்கம் வழங்கி வரும் வேளையில் சமயத்திற்கு முன்னுரிமை வழங்கி வருகிறது. அதனை கருத்தில் கொண்டு இந்நாட்டில் உள்ள சமய சார்புடைய அமைப்புகள் பல மாணவர்களுக்கு சமய கல்வியை புகுட்டி வருகிறது. அவ்வகையில் மலேசிய இந்து தர்ம மாமன்றம் பல மாநிலங்களில் சமய போதனைகளை வழங்கி வருகிறது. இளைஞர்கள் சமய வழிமுறைகள் தெரிந்து கொள்ள திருப்புகழ் பாராயண பெருவிழாவை பேராச்சமூர் கந்தன் ஸ்ரீ வீரகாளியம்மன் ஆலயத்தில் பேரா மாநில இந்து தர்ம மாமன்றம் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. பாராயணம் என்பது மனோபலத்தை கொடுக்கும். அருணகிரிநாதர் அருளிய முத்தை தரும் எனும் முதல் பாடல் மாணவர்களுக்கு நட்பயிற்சி கொடுக்க வல்ல அற்புத பாடல்.
என் பேர் கிருஷ்ணன் சுப்பிரமணியம். நான் பேரா மாநில இந் மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தினுடைய தலைவராக இருக்கின்றேன். பேரா மாநில தலைவராக இருக்கின்றேன். அரசாங்கம் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் மாணவருடைய கல்வியில் நெ கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பல பணிகளை செய்து கொண்டுட்டு இருக்காங்க. அதே போல் சமய நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க நிறைய பணிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் மலேசிய இந்து தர்ம மாமன்றம் இந்த பாராயண விழா, இந்த சமய நிகழ்ச்சிகள்லாம் ஆண்டுதோறும் நடத்தி கொண்டு இருக்கோம். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் பாராயண பெருவிழாவை செய்து கொண்டிருக்கோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பாராயண பெருவிழா செய்து கொண்டிருக்கின்றோம். வருஷ வருஷம் இந்த பாராயண விழா செய்கின்ற அந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் பெருகிக் கொண்டே போகிறாங்க. மாணவர்களுக்கு நிறைய சமய விழிப்புணர்வு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தோம்னு சொன்னால் ஏறக்குறைய இருநூற்றி இருபது மாணவர்கள் கலந்து கொண்டாங்க பேரா மாநில அளவில். ஏறக்குறைய சுத்தியாவானு, பந்தாரிமேஸ், தைப்பிங், பத்துகஜா, சுங்கசிப்புட் ஆகிய அந்த ஊர்களிலிருந்து மாணவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டாங்க. ஆசிரியர்கள் ஏறக்குறைய ஐம்பது மாணவர்கள் வந்து கலந்து ஐம்பது ஆசிரியர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. இந்த ஆசிரியர்கள் எல்லாமே மாணவர்களுக்கு வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் சமய வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமய வகுப்பில் கலந்து கொண்ட எல்லா மாணவர்களையும் திரட்டி இன்றைக்கு இந்த பாராயண பெருவிழாவை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாராயண பெருவிழாவுக்கு ஏற்கனவே மாணவர்களுக்கு அட்டையெல்லாம் அடித்து கொடுத்து அந்த பாடலெல்லாம் மனனம் செய்து செய்து கொண்டு கொண்டிருக்கோம். அந்த வகையில் அந்த பாடெல்லாம் கொண்டு வந்து இங்கே இன்றைக்கு வந்து அவங்க மனனம் செய்து ஒப்புவிக்கிறாங்க. அவர்களுக்கும் அதே போல் இந்த மாணவர்களை கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கும் இந்த கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சமய வகுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற இடம் கொடுத்து வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற சமய ஆலயங்களுக்கும் ஆலய தலைவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதன் சந்ததங்கள் பாடுவோர் மனதில் சக்தி ஆற்றலை உருவாக்கும். பாடுவதற்கு சிரமம் இருந்தாலும் பாடி பாடி பழகிவிட்டால் அற்புத பலனை கொடுக்கும். பேரா முழுவதும் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் இப்பாராயண பெருவிழாவில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சமய வகுப்பை நடத்தி வரும் ஐம்பது சமய ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மலேசிய இந்து தர்ம மாமன்ற தேசிய தலைவர் ரிஷிகுமார் சிறப்பு வருகை புரிந்தார். இந்நாட்டிலுள்ள சமய சார்புடைய இயக்கங்கள் தொடர்ந்து சமய விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். நிகழ்வில் சமய வளர்ச்சிக்கு சேவைகளை வழங்கி வருபவர்களுக்கு கௌரவப்படுத்தப்பட்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.